Chennai தெற்கு மாவட்ட செயலாளர் மாண்புமிகு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் ஆணைக்கிணங்க சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் அரவிந்த் ரமேஷ் ஆலோசனைப்படி பதினைந்தாவது மண்டல குழு தலைவர் வி இ மதியழகன் அறிவுறுத்தல் படி பத்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று காலை பத்து மணி அளவில் பெருநகர சென்னை மாநகராட்சி நூற்றி தொன்னூற்றி நான்காவது வட்டம் கற்பக விநாயகர் நகரில் பல்நோக்கு மைய கட்டிடம் கட்ட மாமன்ற உறுப்பினர் நிதியில் ரூபாய் பத்தொன்பது லட்சம் மதிப்பீட்டில் கவுன்சிலர் விமலா கர்ணா பூமி பூஜை போட்டு துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மாநகராட்சி உதவி பொறியாளர் மற்றும் கற்பக விநாயகர் நகர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
அப்படியே ஒரு கல் அப்படியே அவன் கையில் அவங்க தொட்டு வாங்கினா.
ஒரு கல் எல்லாரும் அப்படியே தொட்டுங்க. ரெண்டு மூணு கல் எல்லாரும் தொட்டுங்க.
பொங்கல் முஸ்லீம் சொல்லி தொட்டு கொடுங்க.
ஆமா, உங்களுக்குள்ள ரேஷன் கடை ஓபன் பண்ணணும்னு சொல்லுங்க. ஆமா, போகி அன்னைக்குலாம் ஓபன் பண்ணிடுங்க.
தாம்பால் தட்டு எடுக்கணும். இன்னும் ரெண்டு கல் எல்லாரும் தொட்டுக்கிட்டாங்களா பாருங்க.
எல்லாம் தொட்டாங்க.
ஆ சரி.
அப்படியே இருக்கிற கல்லை மாத்தி மாத்தி கொடுத்துருங்க.
அந்த தாம்பால் தட்டு.